திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. தச்சநல்லூர் பகுதியில் திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் பாளையங்கோட்டை பகுதி செயலாளர் அண்டன் செல்லத்துரை, வட்டக்கழக செயலாளர்கள் கணேசன், P.P.ராஜா, முத்துராமன், ஜடாமுனி, பகுதி துணைச் செயலாளர் சீனிவாசன், மாநகர பிரதிநிதி இசக்கிமுத்து, வட்ட அவைத் தலைவர்கள் முருகபெருமாள், தங்கவேல், துணைச் செயலாளர்கள் அருணா, ராசுகுட்டி, பகுதி பிரதிநிதிகள் நமச்சிவாயம், பால்கண்ணன், விஜயகுமார், திருவடிமுத்து, வர்த்தகணி கிருஷ்ணகுமார், கழக மூத்த முன்னோடிகள் ஆனந்தபுரம் முருகன், ஆட்டோ நெல்லையப்பன், தகவல் தொழில்நுட்ப அணி தங்கராஜ், மூக்கன், சங்கர், காந்திமதிநாதன், முத்து ரங்கராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தச்சநல்லூர் பகுதி கழக முன்னாள் செயலாளரும் திருநெல்வேலி மாநகராட்சி கணக்குக்குழு சேர்மனுமான டாக்டர் சங்கர் செய்திருந்தார்.